அனைவருக்கும் வணக்கம் இன்று காலை ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பொறுப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசிய வீடியோ அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகருமான விஜய் அவர்களை பற்றி சாதி ரீதியாக பேசியது திருச்சி கிழக்கு மாவட்டத்தில் கிறிஸ்துவ வில்லாளர்கள் பில்லம்மார் அதிகமாக இருக்காங்க அதனால் அந்த தொகுதியில் பிரச்சாரத்தை தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் தொடங்கி இருக்காங்க இன்னைக்கு வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களை சாதி கண்ணற்றத்தோடு நாங்களும் யாருமே எப்படி விஜய் அவர்கள வளர்ச்சியை தடுக்க முடியும் எப்படி ஒரு விமர்சனத்தை வைக்க முடியும் என்று சாதி கண்ணற்றத்தோடு பார்த்து கொண்டு இருக்கின்ற தேடிக்கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானாக இருக்கட்டும் அவருடைய தொம்பிகள் சாட்டை துறைமுறம் போல ஆளா இருக்கட்டும் உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த சாரி மட்டும் உங்களுக்கு கண்ணோட்டமா தெரியுது நீங்கள தமிழ் தேசியத்தை பத்தி பேசுவதற்கு கொஞ்சம் கூட தகுதி தராதாரமே கிடையாது உங்களுக்கு ஒரு காணொலி பார்த்தா சீமான் சீமான சொல்லிருக்காங்க உங்களை யாரும் கூப்பிடவே இல்ல உங்களுடைய வாட்ச்மேன் கூட வாங்கன்னு கூப்பிடலாம் உங்களை யாரு கூப்பிட்டா சீமான யாரும் கூப்பிட்டாங்களா வெத்தலை பக்க வச்சு அழைத்தாங்களா இந்த தமிழ்நாட்டை நீங்க தான் வந்து திருத்தணும் இந்த தமிழ்நாட்டை தான் காப்பாற்றணும் இந்த தமிழ்நாட்டை தான் தூக்கி உங்களை எப்படி இந்த அரசியலுக்கு வாரீங்களோ அதே ஜனநாயகத்தோட தான் நடிகருமான வெட்டுக்கழகத்தின் தலைவருமான விஜய் வந்திருக்காங்க மீண்டும் மீண்டும் நாம் தமிழ் கட்சி தலைமுறை பல சீமானவர்கள் அடக்கத்தோட இருக்கணும் ஏன்னா நீங்க தொடர்ச்சியாக வெள்ளாளர் சமுதாயத்தை சீண்டி கொண்டிருக்கிறாங்க இந்த பல்லர் சமுதாய பட்டியல் வெளியேற்ற பிரச்சாரத்தில் வந்து ஒரிஜினல் வேளாளர் இவர்கள் தான் பள்ளத்தில் விவசாயம் செய்தனால இவர்கள் வேளாளர்கள் விவசாயம் செய்தவர்கள் வேளாளர் வரலாறு உங்களுக்கு தெரியுமா தமிழ் தேசியம் பேசுறது உங்களுக்கு தகுதி இருக்கா அனைத்து தமிழ் குடிகளும் ஒன்றாக இணைப்பது தான் தமிழ் தேசியம் இந்த தமிழ்நாட்டில் இந்த தமிழ் மண்ணில் அனைவரும் நிம்மதியாக வாழ வேண்டும் அவர்களுக்கு உண்டான உரிமை அதிகாரம் அடையாளத்தோட வாழ வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசியம் இன்னொருத்தரை சிறுமைப்படுத்து இன்னொருத்தரை பெருமைப்படுத்துவது தமிழ் தேசியம் கிடையாது சீமானவர்களே அதை புரிஞ்சிக்கோங்க மேடை பேசல நாகரீகமா பேசுங்க நீங்க யாருக்கிட்டோ கொடுத்த அஜாந்தா யாருக்கோ வாங்கின தொட்டுக்கு ஒல்லி இப்போதைக்கு உங்களுடைய அரசியல் விஜய பத்தி மட்டும்தான் விஜய எதிர்ப்பது விஜய விமர்சிப்பது விஜய தாக்கி பேசுவது இதுதான் உங்களோட அரசியலாக இருக்கு நாம் தமிழ் கட்சியில் பயணிக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் பொறுப்பாளர்களும் சொல்லுங்க சீமானுடைய அரசியல் பயணம் வேலை நோக்கி திசையை நோக்கி போய்கொண்டு இருக்கிறது ஏன்னா இன்னைக்கு அவர் ஒரு கட்சி சார்ந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு இன்னொன்னு தொகுதியில தனித்து நிக்க தகுதி இருக்கான்னு கேட்கிற சீமான பத்தி எத்தனை அரசியல் கட்சி வருகின்ற தேர்தல தனித்து நிக்க போறீங்க நாங்களும் இடையிலே நீங்க எடப்பாடி அவர்கள தனியா போய் கூட்டணியை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னு தகவல் பரவிச்சு உடனே நீங்க தனித்து நிக்க போறேன்னு சொல்லிட்டீங்க நீங்க தனித்து நிக்கிறதுனால இந்த தமிழகம் ஒன்னும் மாற போறது கிடையாது உங்களுடைய அரசியல் கொள்கை உங்களுடைய கோட்பாடு நீங்க அதை என்னமோ அதை பத்தி மட்டும் பேசுங்க இந்த வெள்ளாளர் சமுதாயத்தை இழுத்து பேசுவது வேளாளரை பத்தி பேசுவது இதுக்கு அப்புறமும் சரியா இருக்காது சாட்ட துரைமுகன் அவர்களை சொல்றேன் மீண்டும் இந்த வெள்ளாளர் சமுதாயத்தை ஒம்புக்கு எழுப்பது நிறுத்திக் கொள்ள வேண்டும் இல்லை என்றால் வருகின்ற காலத்தில் உங்களோட பிரச்சாரம் உங்களோட நீங்க வீதிக்கு செல்வதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் எந்த இடத்துல இருந்தே நான் பழைய தான் வெள்ளாளர் அமைதியா இருப்பான் இனிமேலாம் அப்படிலாம் கிடையாது வெள்ளாடன்னு சொல்லிட்டு நம்மள தாக்கி பேசுனா ஏத்து அவனை பேசுங்க அப்படின்னு சொல்லியாச்சு அதே மாதிரி அதே மாதிரி வருகின்ற காலத்தில் ரொம்ப எழுத்தால் கண்டிப்பாக வேற மாதிரி நீங்கள் அனுபவிக்க வேண்டியது இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சீமானவர்களுக்கும் சாட்டை திருமணவர்களுக்கும் அடக்கத்தோடு இருப்பது நல்லது உங்கள் தமிழ் தேசத்தை பற்றி பேசுங்க வேலுப்பிள்ளை பிரபாரத்தை வச்சு நீங்கள் சம்பாதித்த சொத்து எவ்வளோன்னு எங்களுக்கு தெரியும் நீங்கள் இந்த நாட்டில் வந்து எவ்வளோ பெரிய ஒரு கிருமிகள் என்பது எங்களுக்கு நல்லாவே தெரியும் அதனால் வருகின்ற காலத்தில் மூணாவது கட்சி இருக்கீங்களா எத்தனை கட்சிக்கு போறீங்க பாருங்க நேற்று அரசியல் கட்சி ஆரம்பித்த சி விஜய் பத்தி பயப்பட காரணம் இன்னைக்கு விஜய் உங்களை விட வளர்ந்துட்டாரு கூட்டம் கூடுது விஜய் நம்ம பக்கம் கூட்டம் அங்க போயிட கூடாதுன்னு நீங்க பொய்யான பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க வருகின்ற தேர்தலில் சீமானுக்கு தக்க பதிலடி கிடைக்கும் சாதி ரீதியாக நீங்க விஜய் தாக்கி பேசும்போது சாதி ரீதியாக நாங்கள் அவர்களுக்கு பக்கப்படமா இருப்போம் உங்களுக்கும் பதிலடி கொடுப்போம்